GopuraDarisanam KodiPunniyam. இன்றைய கோபுர தரிசனம் பதிவில் அருள்மிகு ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவில், உக்கடம், கோயம்புத்தூர். ஆலயத்தின் மூலவர் கரிவரதராஜ பெருமாள், தாயார் பூமி நாயகி நீல நாயகியாக அருள் பாலிக்கின்றனர். பொதுவாக பெருமாள் கோவில்களில் வடக்கு முகமாக மட்டும்தான் சொர்க்கவாசல் அமைத்திருப்பது வழக்கம். ஆனால் திருக்கோவில் வடக்கு முகமாகவும் தெற்கு முகமாகவும் இரண்டு சொர்க்கவாசல்கள் அமைந்திருப்பது திருக்கோயிலின் மிகப்பெரிய தனிச்சிறப்பாகும். உத்தராயணம், தட்சிணாயனம் என்று சொல்லப்படும் இரட்டை நுழைவு வாயில்களும் இங்கே அமையப்பெற்றுள்ளது. இத்தகைய அமைப்பு கொங்கு நாட்டில் மிகவும் அரிதானது. சோழ மன்னர்களால் கட்டப்பட்டுள்ள மிகவும் தொன்மை வாய்ந்த ஆலயமாகும். திருக்கோவில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சோழ மன்னன் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை மிகுந்த பக்தியுடன் வழிபட்டு வந்தான். ஒருமுறை கொங்கு தேசத்திற்கு வந்தபொழுது வரதராஜ பெருமாளை இங்கே பிரதிஷ்டை செய்து கரிவரதராஜ பெருமாள் என்று திருநாமம் சூட்டி இந்த ஆலயத்தை நிறுவினார். இக்கோயிலின் முன் மண்டபத்தில் மகாலட்சுமி, பக்த ஆஞ்சநேயர், லட்சுமி Hayagriva ஆகிய மூன்று சன்னதிகள் அமையப்பெற்றுள்ளது. லட்சுமி Hayagriva பஞ்சலோக மூர்த்தியாக தனிச்சன்னதியில் அருள்பாலிப்பது திருக்கோயிலின் மற்றுமொரு சிறப்பாகும். கல்வியில் சிறந்து விளங்க, ஞானம் பெற்ற நினைவாற்றல் மேம்பட பலரும் Hayagriva ஐ மிகுந்த நம்பிக்கையுடன் வழிபட்டு வருகின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் பெருமாள் தாயாருக்கு துளசி மாலையும் புது வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை எல்லா தமிழ் மாதங்களிலும் திருக்கோவிலில் விசேஷ பூஜைகளும் திருவிழாக்களும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. பாதுகாப்பு காரணமாக தற்பொழுது தெற்கு சொர்க்கவாசல் மூடப்பட்டிருந்தாலும் இந்த ஆலயத்தின் இரட்டை சொர்க்க வாயில் அமைப்பு மற்றும் இன்றும் அதன் மகிமையை பேசிக்கொண்டே உள்ளது. ஒரு கோடி புண்ணியம். கரிவரதராஜ பெருமாள் திருவருள் உங்கள் அனைவருக்கும் துணை நிற்க.